கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்தபடியே இயேசு கிறிஸ்து மானிட மகனாய் கன்னி மரியாளிடத்தில் அவதரித்தார். சுமார் மூன்றரை ஆண்டு காலம் சீஷர்களோடு நல் ஊழியம் செய்தார். மக்களுக்கு பல போதனைகளை எடுத்துரைத்தார். மக்களை போஷித்தார். மரித்தோரை உயிர்த்தெழுந்த உயிர்த்தெழ பண்ணினார். இறுதியாக காலம் நிறைவேறின போது தீர்க்க தரிசிகளுடைய வேத வாக்குகள் நிறைவேற வேண்டியது இருந்தது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு பல உபதேசங்களை எடுத்து கூறினார். அவர்களோடு பஸ்கா பண்டிகையையும் ஆசரித்தார். யூதருடைய வருடாந்திர பண்டிகைகளில் இந்த பஸ்கா பண்டிகை என்பது மிக முக்கியமான பண்டிகைகளில் கடைசி பண்டிகையாக கருதப்படுகிறது. பஸ்கா பண்டிகையின் போது யூத ஆண் மக்கள் யாவரும் எருசலேம் நகருக்கு வருவது வழக்கமாயிருந்தது. இதனை அறிந்திருந்த யூதாஸ் காரியோத்து முப்பது வெள்ளி காசுக்காக வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக ஒப்பு கொடுத்தார். மனுக்குலத்தின் மீட்புக்கு தன்னுடைய மரணம் மிகவும் இன்றியமையாதது என்பதை அறிந்திருந்த இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு பஸ்கா பண்டிகையை ஆசரித்த பின்பு ஸ்தோத்திர பாட்டை பாடி ஆண்டவரை துதித்த பின்பு கெத்செமனே தோட்டத்திற்கு புறப்பட்டு செல்கிறார். மக்கள் கூட்டமில்லாத நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை பிடிக்க வேண்டும் என்பது சமய தலைவர்கள் வகுத்திருந்த திட்டமாயிருந்தது. எனவே கெத்செமனே தோட்டத்தில் சீஷர்களோடு தனிமையாக இயேசு ஜெபிக்க செல்வதை அறிந்திருந்த யூதாஸ் காரியோத்தின் உதவியோடு இயேசு கிறிஸ்துவை பிடிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பிடித்தவர்கள் முதலாவது அவரை அன்னா என்பவரிடம் கொண்டு போனார்கள். அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுடைய மாமனாய் இருந்தார் இந்த அன்னா. பின்பு அன்னா பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுடைய அரண்மனைக்கு இயேசுவை கட்டுண்டவராக அனுப்புகிறார். ஜனங்களுக்காக ஒரே மனிதன் சாகிறது நலமாயிருக்கும் என்று யூதர்களுக்கு ஆலோசனை சொன்னவர் இந்த காய்பாவே. பிரதான ஆசாரியன், நீ தேவனுடைய குமாரனா என ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்று கேட்ட பொழுது இயேசு கிறிஸ்து நீ சொன்னபடிதான் என்று ஒத்துக்கொள்ளுகிறார்.
எனவே தன்னை இயேசு இறைமைந்தன் என்று சொன்னதினால் தெய்வ நிந்தனை குற்றத்திற்கு ஆளாகிவிட்டார். இனி அவரை கொலை செய்வதற்கு வேறு காரணங்கள் எதுவும் தேவையில்லை என்று தீர்மானிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தண்டனை வழங்கி ஆலோசனை சங்கத்தினர் தீர்ப்பு கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கான அதிகாரம் ஆலோசனை சங்கத்தாரிடம் இல்லை. இதனை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் நாம் தெளிவாக காண முடிகிறது. எனவே அவர்கள் விடியற் காலமான போது இயேசுவை பிலாத்துவினிடத்திற்கு அனுப்புகிறார்கள். இந்த பிலாத்துவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இவர் ஈவு இரக்கம் இல்லாதவர் என்றும் ஆணவம் மிக்கவர் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களில் நாம் பார்க்கும் பொழுது இவர் அநேக கலிலேயரை கொன்று குவித்தவர் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட குணம் கொண்ட பிலாத்துவிடம் இயேசு தான் யூதருடைய ராஜா என்பதை ஒத்துக்கொள்கிறார். அவர்கள் குற்றம் சாட்டும் போது கலிலேயா தொடங்கி யூதேயா தேசம் முழுவதும் கலகம் பண்ணுகிறார் என்று சொன்னார்கள். கலிலேயா என்ற வார்த்தையை பிலாத்து கேட்டவுடன் அந்த கலிலேயா என்பது ஏரோதுடைய அதிகாரத்திற்குட்பட்ட பகுதி என்பதனால் அவரை கட்டுண்டவராக ஏரோதுவிடம் அனுப்புகிறார். இந்த ஏரோது அந்திபாஸ் யூதேயாவின் ஆளுநராய் இருந்தபோது இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திற்கு மறைமுகமாய் செயல்பட்டவர். ஏரோது அரசன் காலத்தில் எருசலேம் தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்டது. அப்பொழுது சுமார் நாலாயிரம் பேர் வேலை வாய்ப்புகளை இழந்து போனார்கள். இவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக திருட்டு, கொள்ளை, கொலை, கலவரங்கள், வழிப்பறி போன்ற பல சம்பவங்களில் ஈடுபட்டார்கள். இந்த கலவரக்காரர்களுக்கு அந்த நாட்களில் சிலுவை மரணம் வழங்கப்பட்டது. ஒரு கலகக்காரரை போல இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் ஆதிக்க சக்திகளினால் கொடுக்கப்பட்டது. இயேசுவின் சிலுவை மரணம் கொடுக்கப்பட்ட பொழுது ரோம அரசர் சீசர் அந்த காலத்திலே ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். எப்படியாயினும் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய நோய்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் வேத வாக்கியங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கொதா மலை நோக்கி நடந்து செல்கிறார். அப்படி போகையில் சிரேனே ஊரானாகிய சீமோன் எனப்பட்ட ஒரு மனுஷனை கண்டு அவரை சிலுவை சுமப்பதற்காக வற்புறுத்துகிறார்கள். இந்த சிரேனே ஊர் என்பது ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நைஜீரியா என்று அழைக்கப்படுகின்ற நாட்டை சேர்ந்த ஊர் என்று சொல்லப்படுகிறது. இந்த சீமோன் என்பவர் எருசலேமில் பஸ்கா பண்டிகை ஆசரிப்பதற்காக வந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவருடைய தோற்றம் சற்று வித்தியாசமாக காணப்பட்டதினால் அவரை சிலுவை தூக்க கட்டாயப்படுத்தி இருக்கலாம் என்றும் வேத வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.
எப்படியாயினும் நம்முடைய பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து நம்மை விடுதலை பெறவே விடுதலை வைக்க வேண்டும் என்பதற்காக பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொல்கொதா மலையில் தொங்குகிறார். இவர் யூதருடைய ராஜா என்று எழுதி அவருடைய சிரசின் மேலாக சிலுவையில் வைக்கிறார்கள். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் என்ற வேத வசனம் நிறைவேறத்தக்கதாக அவருடைய இரண்டு பக்கங்களிலும் இரண்டு கள்ளர்களை சிலுவையில் அறைந்தார்கள். இவ்வாறாக பல நிந்தனைகள், பரிகாசங்கள், அவமானங்கள் இவைகளின் மத்தியிலே நமக்காக இயேசு கிறிஸ்து என்ற மெய்யான திராட்சை செடி சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த மெய்யான திராட்சை செடியில் இருந்து ஏழு பூக்கள் பூத்தது. அந்த பூக்களை பற்றி தான் நாம் இன்று தியானிக்க கடந்து வந்திருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தேவன் நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை எண்ணி தேவனுக்கு நன்றி செலுத்தி ஜெப சிந்தையோடு ஏக உள்ளத்தோடு அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருந்து இந்த வார்த்தைகளை தியானிப்போம். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இருநூற்றி முப்பத்தி